ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். ஒரு ஸ்லீவுக்கு டிசைன் எப்படி பண்ணுறது அப்படின்ற கம்ப்ளீட் வீடியோ தான். ஆல்ரெடி இதை எப்படி ட்ரேஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோ போட்டுட்டேன். பார்க்காதவங்க டைம் கிடைக்கும்போது செக் அவுட் பண்ணி பாருங்கள். இப்போ இதை வந்து கார்பன் வச்சு நான் ஃபுல்லாக உள்ளே இருக்கிற ட்ராயிங்கெல்லாம் வரைஞ்சி கம்ப்ளீட் பண்ணிட்டேன். அவுட்லைனில் இருக்கிற அந்த மார்க்கிங் இருக்கு இல்லையா, அதாவது பேப்பர் கட்டிங், அந்த பேப்பர் கட்டிங் எங்கே ஃபினிஷ் ஆகுதோ அதையும் நான் அவுட்லைன் மார்க் பண்ணுறேன். ஏன்னா அதை விட்டு டிசைன் வெளியே போகக்கூடாது. இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம தைக்கும் போதும் நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். அதை விட எக்ஸ்ட்ராவாக கட் பண்ணிவிட்டு நம்ம தைக்கலாம். பார்டர்லாம் போடும்போது மேக்ஸிமம் அதை விட்டு நம்ம எக்ஸ்ட்ராவாக போட்டுருவோம் தெரியாமல். அந்த ஒரு ரீசனுக்காக அவுட்லைனை வந்து நம்ம மார்க் பண்ணிட்டோன்னா ரொம்ப நல்லது. கரெக்டாக அதுக்குள்ளேயே நம்ம டிசைன் பண்ணுவோம். ஏன்னா தைக்கிறவங்களுக்கும் ஈஸியாக இருக்கும். இப்போ நம்மளே தான் தைக்கிறோம் அப்படின்னு சொன்னாலும் இதை வந்து நம்ம பர்ஃபெக்டாக தைக்க முடியும். அதுக்காக தான் இப்போ ஃபஸ்ட்டு பார்டர் வந்து போட்டுக்கலாம். இந்த பார்டர் போடும்போது மினிமம் ஒரு ரெண்டு லைன் இல்லை மூணு லைன் செயினாவது போடணும். நீங்கள் மூணு லைன் செயின் போடுறீங்கன்னா எல்லா செயினுமே ஒரே பக்கமாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். அஞ்சு லைன் செயின் போடுறீங்க இல்லை ஆறு லைன் போடுறீங்க, கொஞ்சம் நல்லா பட்டையாக பார்டர் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து மாற்றி மாற்றி ஆப்போசிட் டைரக்ஷன் எப்படி வேணாலும் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி போடலாம். நான் மூணே மூணு லைன் செயின் தான் போட போகிறேன். ஏன்னா இதுக்கு மேலே பீட்ஸ் போடணும், ஸ்டோன் செயின் போடணும். அதனால் மூணு லைன் செயினுமே எல்லா செயினுமே ஒரே சைஸாக பார்க்கும்போது ஒன்று போல் இருக்கிற மாதிரி தான் நான் போடுறேன். ஸோ நீங்களுமே அந்த மாதிரி ஃபாலோ பண்ணிக்கோங்க. சரி வச்சு மூணு லைன் செயின் போட்டு கம்ப்ளீட் பண்ணிட்டேன். இப்போ த்ரீ எம்எம் பீட்ஸ் யூஸ் பண்ணி ஒரு லைன் போட போகிறேன். இதில் வந்து நான் எப்போவுமே ஒவ்வொரு பீட்ஸாக தான் போடுவேன், ரெண்டு ரெண்டு போட மாட்டேன். அதே மாதிரி நூல் பார்த்திங்கன்னா தையல் மிஷினில் நம்ம யூஸ் பண்ணுறோம் இல்லையா, அந்த நூலில் தான் நான் போடுறேன். சேம் கலர் நூல் எடுக்கிறேன். நம்ம என்ன கலர் துணி யூஸ் பண்ணுறோமோ அதே கலர் நூலும் நம்ம யூஸ் பண்ணினோன்னா ஃபினிஷிங் வந்து நீட்டாக இருக்கும். அதுக்காக தான். அடுத்ததாக ஸ்டோன் செயின் வந்து ஒரு லைன் போட்டுக்கிறேன். ஸ்டோன் செயின் போடும்போது ஒரு சில பேர் க்ளூ போட்டு ஒட்டிடுவாங்க. நான் கூடுதலாக க்ளூ போட்டு ஒட்டுறதில்லை. எப்போவுமே இதில் வந்து ஸ்டிச் பண்ணிவிடுவேன். நம்ம நார்மலாக பட்டன் ஹோல் ஸ்டிச் எப்படி பண்ணுறோமோ அதே மெத்தடு தான். இந்த ஸ்டோன் செயினுக்கு மேலேயே நம்ம வந்து பட்டன் ஹோல் ஸ்டிச்சை வந்து போட்டுகிட்டே போடலாம். ரெண்டு ஸ்டோன் விட்டுட்டும் போடலாம், இல்லை லைனாக ஒவ்வொரு ஸ்டோனுக்கும் ஒரு டைம் போடலாம், நம்ம விருப்பம்தான். ஆனால் மூணு ஸ்டோன் விட்டுட்டு ஒரு பட்டன் ஹோல் போடுறது, நாலு ஸ்டோன் விட்டுட்டு ஒரு பட்டன் ஹோல் போடுறது, அப்படி போட்டுட்டிங்கன்னா ஃப்ரேமை விட்டு துணி கலட்டும் போது உங்களுக்கு வந்து ஸ்டோன் செயினெல்லாம் கீழே அப்படியே ஹேங் ஆகி லூஸ் ஆகிடும். இந்த ஸ்டோன் செயின் ஒரு லைன் முடித்த பிறகு அடுத்த லைன் பார்த்திங்கன்னா த்ரீ எம்எம் பீட்ஸ் தான் போட போகிறேன். ஸோ இது ரெண்டுமே நான் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன்.
இந்த பார்டர் ஃபுல்லாகவே போட்டு கம்ப்ளீட் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டு இந்த பாக்ஸ் மாதிரி வரைஞ்சி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, குட்டி குட்டி பாக்ஸாக போட்டிருக்கேன். அரை இன்ச் அளவு மெஷர் பண்ணி போட்டது. இதில் ஒவ்வொரு கோட்டுக்கும் நான் வந்து சுகர் பீட்ஸ் தான் போட போகிறேன். அந்த லைனுக்கு குறுக்க வர கோட்டுக்குமே சுகர் பீட்ஸ் தான் போட போகிறேன். இது ஒரு பக்கம் நம்ம ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அந்த கோடு எங்கே முடியுதோ அந்த இடத்துல aari நாட் போட்டு ஃபினிஷ் பண்ணிடணும். ஸோ இதோட இது வந்து ஃபினிஷ் ஆகுது இல்லையா, இதை தாண்டி நம்ம போயிடக்கூடாது, ஏன்னா மார்க்கிங் இங்கே தான் இருக்குது. இப்போ இந்த இடத்துல aari நாட் போட்டு அதை வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன். மறுபடியும் அடுத்த கோடுக்கு வந்து நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ எங்கே ஸ்டார்ட் ஆகுதோ அதை கரெக்டாக நம்ம அந்த வரைஞ்சதுக்கு மேலேயே நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ இது ஃபுல்லாகவே இந்த கோடு லைன் ஃபுல்லாகவே நான் வந்து இதே மாதிரி போட போகிறேன். ஃபுல்லாக போட்டு கம்ப்ளீட் பண்ணிவிட்டு காட்டுறேன். இப்போ இந்த லைன்ஸ் எல்லாமே போட்டாச்சு இல்லையா, இப்போ குறுக்க வர லைனும் போடணும். ஆல்ரெடி நான் பாதி போட்டு கம்ப்ளீட் பண்ணிட்டேன். பட் உங்களுக்கு காட்டுறதுக்காக இதில் வந்து நான் போட்டு காட்டுறேன். இங்கே தான் கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இதிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். இந்த பாக்ஸோட இடைவெளி இந்த வரைஞ்ச அடையாளம் இருக்குது பாருங்கள், அதுக்கு மேலே ரெண்டு ரெண்டு பீட்ஸாக வந்து போடுறேன். சுகர் பீட்ஸ் தான் போடுறேன். இப்போ அந்த இடத்துக்கு எத்தனை பீட்ஸ் போட முடியுமோ அத்தனை போடலாம். நான் வந்து ஒரு ஏழு பீட்ஸ் போட்டிருக்கேன். போட்டுட்டு எக்ஸ்ட்ராவாக ப்ளெயினாக ஒரு செயின் தான் போடணும், பீட்ஸோடு போடக்கூடாது. அப்போ செயின் போடும்போது நம்ம அடுத்த லைன் அந்த அடுத்த செட் பாக்ஸுக்கு வந்து நான் போயிட்டேன். இப்போ மறுபடியும் ரெண்டு ரெண்டு சுகர் பீட்ஸாக போடணும். இப்போ இந்த இடத்துல பாருங்கள் காட்டுறேன். இது முடிஞ்சிருச்சு இல்லையா, அப்படியே மேலே தூக்கி ஒரு செயின் போட்டுட்டு மறுபடியும் நம்ம ஆஸ் யூஷுவல் சேம் அப்படியே கண்டினியூ பண்ண வேண்டியது தான். இது ஃபுல்லாகவே இப்படி தான் போடணும். ஆனால் நம்ம ஒரு பீட்ஸ் நடுவில் வந்து ஒரு குறுக்க ஒரு பீட்ஸ் லைன் இருக்கிறதுனால அதுக்கு மேலே அதை வந்து ஒரு செயினாக போட்டுட்டு நம்ம அப்படியே கண்டினியூ பண்ணாலே போதும்.
இந்த லைன் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டேன் பாருங்கள். இதே மாதிரி தான் எல்லா லைன்ஸுமே நம்ம போடணும். ஸோ ஒவ்வொன்றுமே வந்து அந்த கோடு வரைஞ்ச அடையாளம் இருக்குது பாருங்கள், அதுக்கு மேலேயே போட்டாலே போதும். ஸோ ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிவிட்டு காட்டுறேன். இந்த பாக்ஸ் ஃபுல்லாகவே போட்டு கம்ப்ளீட் பண்ணியாச்சு. அடுத்ததாக இந்த கொடி ஷேப் வரைஞ்சி வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த கொடி ஷேப்பில் வந்து த்ரீ எம்எம் பீட்ஸ் போட போகிறேன். இந்த த்ரீ எம்எம் பீட்ஸை போட்டு ப்ளெயினாக அப்படியே விடாமல் ரெண்டு சைடுமே சரியால் செயின் போட்டு கம்ப்ளீட் பண்ண போகிறேன். கொடி ஷேப் ஃபுல்லாகவே கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ரெண்டு சைடும் சரியால் செயினும் போட்டிருக்கேன் பாருங்கள். இந்த ஒவ்வொரு கொடி ஷேப்பு இருக்குது இல்லையா, அதில் வந்து ஒரு ஸ்டோன் ஒட்ட போகிறேன். மஜந்தா கலர் ஸ்டோன் தான் யூஸ் பண்ணுறேன். க்ளூ பார்த்திங்கன்னா நான் வந்து பி சிக்ஸ் தௌசண்ட் யூஸ் பண்ணுறேன். இந்த பி சிக்ஸ் தௌசண்ட் வந்து கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும், அதனால தான். இப்போ இந்த இடத்துல மட்டும் கிடையாது, உள்ளே வந்து ஒரு ஆர்ச் மாதிரி போட்டிருக்கேன் பாருங்கள். அதுலேயுமே சின்ன சின்ன டாட்ஸ் வரைஞ்சிருக்கேன் பாருங்கள். அதுலேயுமே இதே ஸ்டோன் தான் ஒட்ட போகிறேன். ஸோ ஃபுல்லாக ஒட்டிட்டு காட்டுறேன். ஒரு ஆர்ச் மாதிரி வரைஞ்சி வச்சுருக்கேன் பாருங்கள். இதில் ஒரு லைன் வந்து சரியால் நான் வந்து செயின் போட்டுட்டேன். இப்போ அதுக்கு பக்கத்தில் சுகர் பீட்ஸில் ஒரு லைன் கொடுக்க போகிறேன். இது ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிவிட்டு காட்டுறேன். இப்போ ஒரு லைன் சுகர் பீட்ஸ் போட்டாச்சு. அந்த கார்னர் எட்ஜெலாம் வந்து ஷார்ப்பாக இருக்கிற மாதிரி பார்த்து போடுங்க. அடுத்தது வந்து ஒரு லைன் ஸ்டோன் செயின் போட போகிறேன். ஸ்டோன் செயின் நம்ம போடும்போது இந்த ஆர்ச்சி வருது பார்த்திங்களா, மேலே கூர் வருது பார்த்திங்களா, அந்த இடத்துல நம்ம ஸ்டோன் செயினை கட் பண்ணிடணும்.
அதில் வந்து நம்ம ஃபினிஷ் பண்ணிவிட்டு மறுபடியும் அந்த கூர்லேருந்து அந்த பக்கமாக நம்ம ஸ்டார்ட் பண்ணி செய்யணும். ஏன்னா நம்ம கூரில் கொண்டு போய் வளைச்சி செஞ்சோன்னா இந்த ஸ்டோன் செயின் வந்து பெண்ட் ஆகிருக்கும், ஷேப் இருக்காது. அப்போ அந்த ஷார்ப் எட்ஜஸ்லாம் வரும்போது அந்த இடத்துல கட் பண்ணி ஷார்ப்பாக விட்டுட்டு மறுபடியும் பக்கத்துலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது ஃபினிஷிங் நீட்டாக வரும். இப்போ சதுரெலாம் போடும்போது கூட அப்படி தான், அப்படியே வளைச்சி வளைச்சி சதுரத்துக்கு போடக்கூடாது. அந்தந்த சைஸுக்கு நம்ம கட் பண்ணிட்டு தான் செய்யணும். பட்டன் ஹோல் ஸ்டிச் தான் போடுறேன். அதே மாதிரி நூல் பார்த்திங்கன்னா நான் வந்து துணியோட கலர் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இந்த இடத்துல நம்ம கோல்டு கூட யூஸ் பண்ணலாம், ஒன்றும் ஆகாது. இருந்தாலும் நான் துணி கலர் யூஸ் பண்ணிட்டா எங்கேயுமே வெளியில் நூல் தெரியாதுன்றதுக்காக தான் இந்த நூலே நான் யூஸ் பண்ணுறேன். ஸ்டோன் செயின் போட்ட பிறகு ஒரு லைன் சுகர் பீட்ஸ், ஒரு லைன் த்ரீ எம்எம் பீட்ஸ், ஒரு லைன் வந்து ஃபோர் எம்எம் பீட்ஸு. பீட்ஸு நம்ம நார்மலாக எப்படி போடுவோமோ அதே மெத்தடு தான். ஸோ அதனால தான் அதெல்லாம் காட்டல, ஆல்ரெடி உங்களுக்கு தெரியுன்றதுக்காக. இந்த ஸ்டோன் ஒட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, இதை சுற்றி நம்ம வந்து சுகர் பீட்ஸ் போடணும். எல்லா ஸ்டோனுக்குமே அதே மெத்தடு தான். சுகர் பீட்ஸ் மட்டும்தான் போட போகிறேன் இப்போதைக்கு. இந்த வீடியோவை கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே உங்களுக்கு நல்ல கிளாரிட்டியாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி டிசைன் வந்து போடலாம். இதே மாதிரி இல்லைனாலும் கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் சேஞ்ச் பண்ணியும் போடலாம், ஒரு ஐடியா கிடைக்கும் உங்களுக்கு. எல்லா ஸ்டோனுக்குமே ஒரு லைன் சுகர் பீட்ஸ் மட்டும்தான் போட போகிறேன். ஸோ இது ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். சென்டரில் ஒட்டுறதுக்கு பெரிய ஸ்டோன் வாங்கி வச்சுருக்கேன். இது வந்து மெஜந்தா கலர் தான். இந்த ஸ்டோனை வச்சு தான் இந்த ட்ராயிங்கே நான் ஸ்டார்ட் பண்ணேன். ஏன்னா இந்த மெஷர்மெண்ட்டுக்காக அதை வந்து ஃபேப்ரிக் க்ளூ போட்டு ஒட்டிக்கிறேன். இதுக்கு வந்து நான் பி சிக்ஸ் தௌசண்ட் யூஸ் பண்ணல. ஏன்னா இந்த மாதிரி ஸ்டோனுக்கு வந்து பி சிக்ஸ் தௌசண்ட் யூஸ் பண்ண தேவையில்லை. ஏன்னா சம்டைம் அதோட கலர் வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும், பார்க்குறதுக்கு ஒயிட் டாட்ஸ் வந்து நிறைய தெரியும், அதனால தான். அடுத்ததாக இந்த சுகர் பீட்ஸில் பாக்ஸு ஷேப்புக்கு போட்டிருக்கேன் பாருங்கள். இதுக்குள்ளே ஸ்கொயர் ஷேப்புக்கு ஒயிட் கலர் ஸ்டோன் வாங்கி வச்சுருக்கேன். ஸோ இந்த ஸ்டோனை வந்து நான் B six thousand glue use பண்ணி தான் ஒட்டிக்கிறேன். கஸ்டமர் அனுப்பின டிசைனில் இதே ஸ்டோன் தான் ஒட்டி இருந்தது. ஸோ அது பார்க்கவும் நல்லா இருந்துச்சு, அதனால் நானும் இதே சூஸ் பண்ணி செய்ய ஆரம்பிச்சிட்டேன். உள்ளே இந்த ஆர்ச் வரைஞ்சிருக்கேன் பாருங்கள், அதுக்குள்ளேயும் ஒரு குட்டி குட்டி டாட்ஸ் போட்டிருக்கேன். அதுலேயும் நம்ம வந்து மெஜந்தா கலரில் ரவுண்டு ஸ்டோன் வந்து ஒட்டணும். ஸோ இது எல்லாமே ஒட்டி கம்ப்ளீட் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த ஸ்டோனை சுற்றி நான் வந்து சுகர் பீட்ஸ் போட போகிறேன். இந்த மாதிரி திலக ஷேப்பு வருது அப்படின்னா நம்ம இந்த ஷார்ப் எட்ஜில் இருந்தே ஸ்டார்ட் பண்ணி அந்த ஷார்ப் எட்ஜிலேயே கம்ப்ளீட் பண்ணணும். ஒரு ஸ்கொயருக்கும் அதே மாதிரி தான் செய்யணும். ஒரு ஷார்ப் எட்ஜில் இருந்து தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். இதே நீங்கள் ரவுண்டு ஸ்டோன் செய்கிறீங்கன்னா எந்த பக்கத்தில் இருந்து வேணாலும் நம்ம செய்யலாம். இதில் ஒரு லைன் சுகர் பீட்ஸ் போட போகிறேன். இது ஃபினிஷ் பண்ணோன்னு நீங்களே பாருங்கள். அடுத்தடுத்து என்னென்ன செய்யணும் அப்படின்றது உங்களுக்கு டீட்டெயில்டாக சொல்கிறேன்.
இந்த திலக ஷேப்புக்கு கம்ப்ளீட் பண்ணும்போது இந்த எட்ஜஸ் வந்து ரொம்ப ஷார்ப்பாக கம்ப்ளீட் பண்ணணும். அப்போ தான் ஃபினிஷிங் நீட்டாக இருக்கும். ஸோ அதனால தான் இந்த ஃபினிஷிங் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ நீங்களும் பாருங்கள். ஃபினிஷிங்கை வந்து நம்ம கரெக்டாக அந்த கூர் ஷேப் வர மாதிரி தான் நம்ம ஃபினிஷ் பண்ணணும். நிறைய பேர் இந்த ஷார்ப் எட்ஜஸை ஃபினிஷ் பண்ணும்போது தான் நிறைய மிஸ்டேக் பண்ணுவாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த ஷார்ப் எட்ஜஸை வந்து நம்ம மெயின்டைன் பண்ணணும். இந்த சுகர் பீட்ஸ் போட்ட பிறகு ஒரு லைன் ஸ்டோன் செயின் போட்டிருக்கேன். ஒரு லைன் சுகர் பீட்ஸ் போட்டு மறுபடியும் ஒரு லைன் த்ரீ எம்எம் போட்டு மறுபடியும் ஒரு லைன் சுகர் பீட்ஸ் போட்டிருக்கேன். இது ஏன் நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டலைன்னா ஆல்ரெடி உங்களுக்கு நிறைய தடவை நான் போட்டு காட்டியிருக்கேன், அதனால தான். ஆனால் இந்த ஃபைனலாக போடுற சுகர் பீட்ஸை வந்து திலக ஷேப்புக்கு கம்ப்ளீட் பண்ணாமல் மேலே வந்து ஒரு ஜஸ்ட்டு ஒரு வளைவு மாதிரி கம்ப்ளீட் பண்ணுறேன். ஏன்னா இது வந்து மேங்கோ ஷேப்பில் தான் அந்த டிசைனில் இருந்துச்சு, அதனால தான். ஆனால் அதை வந்து ஃபுல்லாக உள்ள கீழே வரைக்கும் சுகர் பீட்ஸ் போடாமல் த்ரீ எம்எம் போடுற அளவுக்கு கேப்பை விட்டு தான் போடுறேன். இப்போ த்ரீ எம்எம் வச்சு காட்டுறேன் பாருங்கள். ஸோ இந்த கேப்பை வந்து நான் இந்த இடத்துல விடுறேன். ஓகேவா? த்ரீ எம்எம் ஒரு லைன் அப்படியே லைனாக வரப்போகுது. அப்போ ஃபுல்லாக மூடாமல் சுகர் பீட்ஸால் ஃபுல்லாக மூடாமல் அந்த த்ரீ எம்எம் கிட்ட வர வரைக்கும் சுகர் பீட்ஸை போட்டு கம்ப்ளீட் பண்ணுறேன். இப்போ இதோடு இதை ஸ்டாப் பண்ணி நான் வந்து aari நாட் போட்டுக்கிறேன். ஏன்னா அந்த கேப்பில் நான் த்ரீ எம்எம் போட போகிறேன், அதுக்காக. இப்போ இதில் ஒரு சின்ன கேப் விட்டுருக்கேன் பாருங்கள், அதில் இருந்தே த்ரீ எம்எம் பீட்ஸை ஸ்டார்ட் பண்ணிவிட்டு ஃபுல்லாக அந்த வளைவு வரைக்குமே இதை வந்து கம்ப்ளீட் பண்ண போகிறேன். இந்த இடத்துலலாம் நம்ம வந்து எப்போவுமே த்ரீ எம்எம் பீட்ஸாக இருக்கட்டும், இந்த சுகர் பீட்ஸை தவிர அதுக்கு மேலே இருக்கிற எல்லா சைஸுமே நம்ம வந்து ஒரு ஒரு பீட்ஸாக போட்டால் தான் ஃபினிஷிங் நீட்டாக இருக்கும். அதனால் ஒன்று ஒன்றா தான் போடுறேன். முக்கியமாக aariwork ப்ளவுஸில் இந்த மாதிரி நம்ம டிசைன் பண்ணுறோம் இல்லையா, கஸ்டமருக்கு கொடுக்கும்போது சொல்லிவிட்டு கொடுங்க, வாஷ் பண்ண வேணான்னு சொல்லிட்டு. aariwork ப்ளவுஸை வந்து நம்ம தண்ணியில் போட்டு சோப் போட்டு இதெல்லாம் வாஷ் பண்ணிட்டோம்னாலே அது கலர்லாம் போயிடும். அப்போ நம்ம பீட்ஸ் நல்லது யூஸ் பண்ணலை அப்படின்ற அர்த்தம் கிடையாது. கண்டிப்பாகவே பீட்ஸ் எல்லாம் வந்து நம்ம சோப்புலலாம் ஊற போட்டு துவைக்கும் போது அது கலர் போயிடும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு வாஷ் பண்ணாமல் தான் பார்த்துக்கணும். நிழலில் காய போட்டு நம்ம வச்சுக்கலாம். இப்போ இந்த ஜிமிக்கியை வந்து கம்ப்ளீட் பண்ணுறேன். ஜிமிக்கிக்கு அந்த ஒரு கோடு போட்டிருக்கேன் பாருங்கள், அதில் த்ரீ எம்எம் பீட்ஸ் போடுறேன். அந்த வளைவு இருக்கு இல்லையா ஜிமிக்கியோட கீழே ஹேங்கிங், அதில் சுகர் பீட்ஸ் வந்து ஒரு லைன் கொடுக்க போகிறேன் அவுட்லைனுக்கு.
இந்த அவுட்லைன் ஃபுல்லாகவே சுகர் பீட்ஸ் போட்டு கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இதில் வந்து லைன் லைனாக டிசைன் பண்ணலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு லைன் வந்து ஒயிட் பேர்ல் தான் கொடுக்க போகிறேன். இதோட சைஸ் பார்த்திங்கன்னா டூ எம்எம் சைஸு. அடுத்ததாக இதில் வந்து சுகர் பீட்ஸில் ஒரு லைன் போட போகிறேன். அடுத்த லைன் வந்து நான் த்ரீ எம்எம் பீட்ஸ் தான் போட போகிறேன். இதில் நம்ம ஸ்டோன் செயின் வேணுன்னா கூட போடலாம், சக்ரீத் வேணுன்னா போடலாம், சீக்வன்ஸ் வேணுன்னா போடலாம். பட் நான் வந்து சிம்பிளாக தான் போடுறேன். த்ரீ எம்எம் ஃபஸ்ட்டு வந்து ஒயிட் பேர்ல் போட்டேன், அப்புறம் சுகர் பீட்ஸ் போட்டேன், அப்புறம் த்ரீ எம்எம் பீட்ஸ் போடுறேன். இதுக்கு அடுத்தது மறுபடியும் ஒரு லைன் சுகர் பீட்ஸ் போடுவேன். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒயிட் பேர்ல் வேணுன்னா போடலாம். ஸோ நமக்கு பிடிச்ச மாதிரி ஒரு லைன் வந்து ஃபார்ம் பண்ணிக்கலாம். இது இப்படி நேர் லைன் போடணுன்னு இல்லை, குறுக்க லைன் கூட நம்ம போடலாம், நம்மளோட விருப்பம்தான்.
மற்ற ஜிமிக்கும் அதே மாதிரி கம்ப்ளீட் பண்ணிட்டேன். உள்ளே வந்து குட்டி குட்டி ஸ்டோன் ஒட்டியிருந்தேன் இல்லையா, அதுலேயும் ஒரு லைன் சுகர் பீட்ஸ் போட்டாச்சு. இப்போ ஆல்ரெடி இந்த இடத்துல ஸ்டோன் ஒட்டி சுகர் பீட்ஸ் போட்டு வச்சுருந்தேன். இதில் மூணு ரைஸ் பீட்ஸ் வந்து போடலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். அது வந்து நம்ம எப்படி போடணுன்னா, ஸ்டார்ட் பண்ணி கீழே முடிக்கிறோம் இல்லையா, அதில் ஒரு க்ரிப் செயின் எக்ஸ்ட்ராவாக நம்ம போட்டு திருப்பியும் மேலே போகணும். மேலே போகிறதுல செயின் போட்டு க்ரிப் செயின் எக்ஸ்ட்ரா போட்டு தான் நம்ம பீட்ஸை கோக்கணும். ஏன் ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேலே கீழே ரெண்டு பக்கமும் நம்ம க்ரிப் செயின் போட்டு போட்டு போடும்போது இந்த பீட்ஸ் வந்து கலராமல் நல்லா ஃபிட்டாக நிற்கும். அதுக்காக தான். இல்லை நம்ம க்ரிப் செயின் போடாமல் சும்மா செயின் போட்டு அப்படியே நம்ம மேலே போனோம்னா அந்த பீட்ஸ் வந்து அப்படியே மேலே தூக்கிட்டு லூஸ் ஆயிரும். அது நல்லா ஃபிட்டாக டைட்டாக இருக்கிறதுக்காக தான் ரெண்டு ரெண்டு செயின் போடுறோம். ஓகேவா? ஸோ இது கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இது ஃபுல்லாகவே இதே மாதிரி தான் செய்ய போகிறேன். இந்த எல்லா கொடி ஷேப்லேயும் இதே மாதிரி தான் செய்ய போகிறேன். ஸோ இது ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டேன் பாருங்கள். அடுத்தது இந்த சென்டரில் ஆர்ச் இருக்குது பாருங்கள். இதில் எங்கெல்லாம் கேப் இருக்கோ அங்கே எல்லாம் வாட்டர் ஃபில்லிங் ஸ்டிச் தான் போட போகிறேன். வாட்டர் ஃபில்லிங்கை வந்து நான் சேம் கலர் சில்க் த்ரெட் தான் எடுத்திருக்கேன். நான் வந்து டபுள் பெல் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ரெண்டு நூல் எடுத்து அதை வந்து ரெண்டு நூலில் முடித்து போட்டுட்டு நான் செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நூலை வந்து நீங்கள் அப்படியே தரையில் போடாமல் ஏதாவது ஒரு பாக்ஸ் வச்சு அதுக்குள்ளே வச்சுட்டு நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிட்டிங்கன்னா நூல் எங்கேயும் ஓடி ஓடி போய் சிக்கடிச்சு அந்த மாதிரிலாம் இல்லாமல் உங்களுக்கு நீட்டாகவே மெயின்டைன் பண்ண முடியும். அடுத்தது வந்து வாட்டர் ஃபில்லிங் போடும்போது நிறைய பேர் வரைஞ்சிட்டு அது மேலே போடுறாங்க. அப்படி போடாதீங்க, ரேண்டமாக நீங்களாக போடுங்க. ஹார்ட்டின் ஷேப்புக்கு உங்களுக்கு மேக்ஸிமம் வரலனாலும் ஒரு ஒரு கர்வ் மாதிரி எடுத்து எடுத்தாவது நீங்கள் ட்ரை பண்ணி போடுங்க. அப்போ தான் நம்மளுக்கு ஏற்ற மாதிரி இடத்துக்கு ஏற்ற மாதிரிலாம் வளைக்க முடியும். நீங்கள் வரைஞ்சிட்டு போடுறது சில நேரம் அது அழியாமல் போயிடும், ரொம்ப பெருசாக வரைஞ்சிருவோம். ஸோ ஃபினிஷிங் வந்து வரையாமல் போடுறது தான் நல்லது. மேக்ஸிமம் வரையாமல் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள்.
வாட்டர் ஃபில்லிங் ஃபுல்லாக போட்டு கம்ப்ளீட் பண்ணிட்டேன். எங்கேயுமே இடைவெளி இல்லாமல் கொஞ்சம் நல்லா நெருக்கமாகவே போட்டிருக்கேன். இப்போ ஃபைனலாக இதில் வந்து லீஃப் வரைஞ்சி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அதில் நான் வந்து லாங் ஃப்ரெஞ்ச் not போட போகிறேன். இதில் நூல் பார்த்திங்கன்னா எயிட் ஸ்டாண்ட்ஸ் எடுத்திருக்கேன். எயிட் ஸ்டாண்ட்ஸை எடுத்து ஊசியில் கோர்த்தேன்னா டபுளாக மடித்து நான் முடிச்சு போட்டு வச்சுருக்கேன். பதினாறு ஸ்டாண்ட்ஸ் இருக்குது. லாங் ஃப்ரெஞ்ச் நாட்டை வந்து ஃபஸ்ட்டு சென்டரில் போட்டுட்டு அதுக்கப்புறமா ரெண்டு சைடும் போடுறேன். ஸோ சென்டரில் போடுறது பெருசாகவும் ரெண்டு சைடில் போடுறத கொஞ்சம் சின்ன சைஸாகவும் போடுறேன். அவ்வளோதான், இந்த ஒர்க் ஃபுல்லாகவே கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இதுதான் வந்து இதோட ஃபைனல் லுக். எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பை.